என்ன மக்களே, காலையில இருந்து தரமான சிறப்பான செய்திகளை கேட்க முடியுதா, பார்க்க முடியுதா? நம்ம வந்து சொன்னோமில்ல, இந்த பிக் பாஸ் மேடைக்கு இன்னொரு சிறப்பு ஒன்று இருக்கு, இந்த பிக் பாஸ் ஷோக்குன்னு ஒரு சிறப்பு ஒன்று இருக்கு. அந்த ஷோல வந்து ரன்னரா நிக்கிறதுக்கு கூட வந்து தகுதி தேவை, அதாவது அந்த மண்டையில சரக்கு தேவை. மண்டையில சரக்கு இல்லாத நபர்களை வந்து ரன்னரா கூட விட மாட்டாங்க, செகண்ட் ரன்னர் கூட டவுட்டு தான் அப்படின்னு நான் எதை பத்தி பேசுறேன்னா, இந்த சௌந்தர்யா ஜாக்லின் அவங்க எல்லாம் டாப் ஃபைவ்க்குள்ள வாரதே சந்தேகம்ப்பா. அப்படி வந்தாலும் ரெண்டுல ஒன்று தான் வரும், அது கூட டாப் த்ரீ டவுட்டு தான் அப்படிங்கிற மாதிரி இதுக்குள்ள டைட்டிலு டைட்டிலு. ஸோ ஓகே மக்களை, இந்த வீடியோவில் வந்து பார்த்தீங்கன்னா Muthukumaran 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 சொன்னா Muthukumaran சொன்னா Muthukumaran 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 என்ற மாதிரி நேற்று வந்து இந்த சௌந்தர்யா அது வந்து முத்து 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 வண்டே சொல்லி கொண்டு இருந்துச்சு. காரணம் என்னன்னா, சாச்சனா கொடுத்த செருப்படி தரமான செய்கை மக்களை புலம்பி கொண்டிருக்கானுங்க. அது ஒண்ணு. அடுத்தது வந்து விஜய் சேதுபதி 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 துபாய் மாமா அண்ட் கோ வேற லெவல்ல கதறி கொண்டிருக்கானுங்க. அங்க அவர் வந்து எக்ஸ்போஸ் பண்ணி விட்டார் பிடிச்சி. அது ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் Muthukumaran அவர்கள் அன்றே சொன்னாரு, அதை மஞ்சரி வந்து கண்டுபிடிச்சாங்க, இந்த காசு தான் கொடுக்குறீங்க, ஆ எதுக்கு கைதட்டணும் என்னத்துக்கு கைதட்டணும்னு சொல்லக்கூடாதா? ஏண்டா டேய், நீ வந்து போன வாட்டியே சீசன் செவனுக்கு போன, ஆ நீ வந்து போன வாட்டியே பிஆர் டீமை வச்சுட்டு அதுக்கு ஒரு பல லட்சம் செலவு பண்ணிட்டு கிட்டத்தட்ட பதினேழு வீடியோ எடுத்திருக்கேன். பதினேழு வீடியோ எடுத்து வணக்கம் எனக்கு மறக்காம ஓட்ட போட்டுருங்க அப்படின்னு போனேன். உன்னை முதல் நாளே வச்சு செஞ்சு விட்டாரு பிரதீப் அண்ணனி. நீ உள்ளுக்குள்ள வந்து யுகேந்திரன் கிட்ட வாலாட்டைக்குள்ளே அங்க வந்து கட் பண்ணி விட்டாரு மிஸ்டர் பிரதீப் அண்ணா, சரிங்களா? ஐயோ, அதுக்கப்புறம் பூர்ணிமாவோட லவ் மாதிரி ஏதோ பண்ண, ஆ உன்னோட சிஸ்டர்ஸ் வந்ததுக்கு அப்புறம் அது வேற மாதிரி நடிக்க ஆரம்பிச்ச. ஏன்னா நீங்க உண்மையா இருக்கு, உண்மையாவே இருக்க மாட்டீங்களாடா? ஒரு மாட்டுக்கு ஒரு சூடு கண்ட பூனை அடுப்பங்கிற நாடாதன்னுவாங்க. போன வாட்டி அவ்வளோ செருப்படி வாங்கினால ஏன் இப்ப திரும்ப வந்து அதே வந்து பண்ற? உன்னோட ஃப்ரெண்டுக்கா கேர்ள் ஃப்ரெண்டுக்கா கொஞ்சமாவது யோசிக்க மாட்டியாடா? ஐயோ அதே சரி, அப்பங்காசு இல்லை அப்படித்தானே இருக்கும். சொந்தமா அழைச்சிருந்தா கொஞ்சமாவது இருந்திருக்கும்ல. ஆ ஐயோ ஐயோ. ஓகே மகளே, ஃபர்ஸ்ட் வந்து Muthukumaran நினைவில் ஓட்டம் எடுத்த சௌந்தர்யா நேற்று நைட்டு ஃபுல்லா சாச்சனா வச்ச செருப்படி, அது ஒன்று. ரெண்டு, Muthukumaran அவர்கள் மஞ்சரி அவர்கள் கண்டுபிடித்த இந்த போலி கைதட்டல்கள், அது என்னன்று வந்து பார்த்துடலாம். ஃபர்ஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா நேற்று நைட்டு ஃபுல்லா இந்த கோவா கேங், அந்த கோவா கேங் வந்து மஞ்சரி அவர்கள் Muthukumaran அவர்கள் அவங்கள வந்து கேலி பண்ற விதமா அந்த உருவ கேலி அதெல்லாமே வந்து பண்ணி கொண்டிருந்தாங்க. அதுல சௌந்தர்யாவுக்கு அவ்வளவு சந்தோஷம். அதுக்கு காரணம் இன்னொன்று இருக்குல்ல, என்ன அப்படின்னா அந்த அம்மா அழுதுது இல்ல, அந்த அம்மா அழுததுக்கு காரணம் என்ன அப்படின்னா வெளியில எங்க டாடி டாடி அவ்வளவு செலவு பண்றாரு. இன்னொரு பக்கம் அந்த என்ன ஏண்டா டே அதுக்கு என்ன பேர் வச்சோம், கிரீன் ஏதோ ஒன்று ஆரம்பிக்கும்ல, சரி அது அது பாய் ஃப்ரெண்டா ஃப்ரெண்டான்னு தெரியல, அது அது ஒரு பக்கம் காசை கொடுத்து சோசியல் மீடியாவில் இருக்கிற யூடியூப், இன்ஸ்டாகிராம், ட்விட்டர், ஃபேஸ்புக் அப்படின்னு நைன்டி ஃபைவ் பர்சன்ட் பேர் விலை வாங்கியாச்சு. சரிங்களா? அப்போ முதல்ல இருந்து ஆரம்பிக்க பண்ணிட்டாங்க. தமிழ் கிளிட்ஸில் எத்தனை ஃபேக் போர்ட் பெய்ட் போர்ட்ஸும் போடலாம். இங்கே ஹொட்ஸ்டார் தான் அந்த மக்கள் மக்கள் சப்போர்ட் இல்லை. ஆனால் ஹொட்ஸ்டாரில் போடுற ஓட்டை வந்து இந்த ஃபேக் ரிவ்யூவர்ஸ் வந்து வேற மாதிரி சொல்லுவாங்க தமிழ் கிளிட்ஸை வச்சு. இவங்க எல்லாருமே வந்து எல்லாம் கரெக்டாக தான் பண்ணாங்க. ரெண்டு விடயம் பிழைச்சிது. ஒன்று வந்து அங்கே ஹோஸ்ட் வந்து விஜய் சேதுபதி அண்ணா, அவர்கிட்ட இவங்களோட பருப்பு வேலை செய்யலை. இவங்க என்னதான் அஞ்சு நாள் வேலை செஞ்சாலும் ஆறாவது நாள் இவர் வந்து உடைச்சு விட்டுருவார். அடுத்த இன்னொரு நபர் Muthukumaran. ஏன்னா ஒரு பித்தளையோட மரியாதை எது வரைக்கும் இருக்குன்னா பித்தளைக்கு கீழே ஒரு குவாலிட்டியான பொருட்கள் இருக்க வரைக்கும் தான். ஆனால் இங்கே வைரமே இருக்கு, Muthukumaran என்ற வைரம் வந்துச்சு. பித்தளைய மக்கள் கண்டுபிடிச்சு போட்டு சிப்பா அப்படின்னு விட்டாங்க பிடிச்சு. அதனால ஒண்ணுமே வந்து பண்ண முடியாம இருக்கு. இதை விட மூணாவது இன்னொரு விடயம் இருக்கு. என்னதான் நம்ம காசு கொடுத்து ஒன்றை ப்ரொமோட் பண்ணாலும் அதுக்கு சுய புத்தி ஒன்று இருக்கும், அது சுயமா பண்ணணும். இதுக்கு மண்டைக்குள்ள சரக்கு இல்லை. இது வந்து இதுக்கு வந்து வாயமூடு, சும்மாரு, கத்தாத, do not that, do not that, அது மட்டும்தான் தெரியும். பேச தெரியாது, கிரியேட்டிவிட்டி எதுவும் பண்ண தெரியாது, நல்லது பண்ண தெரியாது, நல்லவர்களோட இருக்க தெரியாது, நட்பு தெரியாது, உறவு தெரியாது, மரியாதை தெரியாது, பண்பாடு தெரியாது, கடமை தெரியாது, ஒண்ணுமே தெரியாது, ஒண்ணுமே தெரியாது. வீட்டுக்கும் உதவாத நாட்டுக்கும் உதவாத செயல்கள் மட்டும் நல்லா பண்ணும். அப்ப அப்படி அப்ப நம்ம மக்கள் கலாச்சாரத்துல ஊறி போனவர்கள், பண்பாட்டுல ஊறி போனவர்கள், பண்பானவர்கள், நல்லவர்கள், சிறந்தவர்களை வின்னராக்கினவர்கள், ரன்னரா கொண்டு வந்தவர்கள். அப்ப நம்ம மக்கள்கிட்ட இப்படியான இதெல்லாம் எடுபடுமா? எடுபடாதுல்ல. அப்ப செலவழிச்ச பல லட்சங்கள் வீணா போச்சுது அப்படின்றது ஒண்ணு. அப்ப அதனால என்னோட டாடி அவ்வளவு பண்ண, யாரு சௌந்தர்யாவோட டாடி நேத்து அப்பா பார்க்கணும் அப்பா பார்க்கணும்னு கத்தி கொண்டு இருந்தாங்க. காரணம் என்னன்னா, அப்ப நீ ஒன்றும் பண்ண இல்லையா, இங்க பாரு இவள் Muthukumaran வின் பண்ணணும்னு சொல்லிட்டு போறாள், அப்ப நான் வின்னர் இல்லையா, அவன் என்ன பண்ணா ஃப்ரெண்டு, அவன் ஏண்டா டே போன சீசன் ஒருத்தன் போனான், அவன் என்ன பண்ணா அப்படின்னு அந்த அம்மாக்கு மண்டைக்குள்ள போகுது. முத்து முத்து வின்னரா முத்து வின்னரான்னு கதறி கொண்டு இருந்துச்சு, அழுகுது புலம்புது, அது கூட கண்ணீர் வரையில. அப்ப இது அழுதுன்னு போட்டு ஜாக்லின், ராயனு, அப்புறம் ஜெஃப்ரி இதை சிரிக்க வைக்கணும்னு பண்ண கூத்து இருக்கு பாருங்க. நம்ம ரோட்ல போய் ஆடுறாராம ஆடு, அதை கூட பார்த்துடலாம், இதை பார்க்க முடியல. ஆனா Muthukumaran வேற லெவலில் செஞ்சாரு, சாச்சன் அவர்கள் வேற லெவலில் செற்படி கொடுத்தாங்க, தரமா இருந்துச்சு மக்களே. இதுதான் நேற்று நடந்த கதறலுக்கு காரணம், சரிங்களா? அடுத்தது வந்து பாத்தீங்க அப்படின்னா ஆளுக்கு இருநூறுவாயும் நூற்றி ஐம்பது ரூபாயும் ஒரு பிஆர் டீம் செட் பண்ணி ஒரு இருபது முப்பது பேரை இந்தந்த டேட்டுக்கு நீங்கள் போகணும், ஜிபேல வந்துடும் அமௌண்ட். ஆ இல்லை உங்கள் வீட்டுக்கு தேவையான மாவு அது இது அப்படின்னு வந்துடும். இதுதான் டீலு. அப்போ இருபது முப்பது பேரை அனுப்பி வைப்பாங்க சௌந்தர்யாவோட பிஆர் டீம். அது அந்த போன சீசன் போன அவன் பண்ணுறானா இல்லை டாடி பண்ணுறாரான்னு தெரியல சௌந்தர்யாட, சரிங்களா? அவனுங்க வந்து உள்ளுக்குள் போயிடுவாங்க. போய் வந்து கைதட்டணும். ஆனால் அவங்களுக்கு தமிழே தெரியாது அப்படின்ற மாதிரி தான் சில தகவல் வந்திருக்கு. இருபது முப்பது பேர் போனால் வேற மாநிலங்கள்லேருந்து வந்திருப்பார்கள்ல, அதுல வந்து இந்த பார்ட் டைம் ஜாப் பார்க்குறவங்க இப்படி அமெரிக்க ஜனாதிபதி வாங்க அப்படின்னு வாங்கல்ல, அப்படி தமிழே தெரியாத கூட்டம் சிலது போயிருக்கு. அப்ப அந்த கூட்டத்துக்கு சொ- புரியாதுல்ல, இது சௌந்தர்யான்ற பேர் மட்டும்தான் அந்த கூட்டத்துக்கு தெரியும். ஒரு அவங்களோட போன்ல போட்டோ இருக்கு, இங்க பாரு இதுதான் சௌந்தர்யா. எப்படி சௌந்தர்யா, கியா சௌந்தர்யா, கியா சௌந்தர்யா, சௌந்த சௌந்தர்யா, ஸோ சௌந்தர்யா கிளப், ஓ ஓகே, அவ்வளோதான் அவனுங்களுக்கு தெரியும். அப்ப அங்க போய் சேதுபதி அண்ணா வச்சு செய்ய இந்த மாதிரி எழுந்து நிற்குது இல்ல, அவன் நினைச்சிட்டான் ஓ சௌந்தர்யா சௌந்தர்யா சௌந்தர்யா. என்ன புலப்படாது ஏண்டா டேய் திருந்த மாட்டால, உனக்கு தான் இது இல்லை இதுக்கு ஐயோ கடவுளே. அப்ப இதான் நடந்து கொண்டு வந்திருக்கு. அப்ப மஞ்சரி அவர்கள் அழகா முத்துக்கிட்ட நேற்று லைவ்ல சொன்னாங்க, ஒரு இது வரைக்கும் பிக் பாஸ்ல ஒருத்தன் நல்லது பண்ணா கிளாப் பண்றாங்க, பாராட்டினா கிளாப் பண்றாங்க, நல்லது சொன்னா கிளாப் பண்ணி பாத்துருங்க, இது திட்டு வாங்குறது கிளாப் வருதே அப்படின்னு. அப்ப முத்து அழகா ஒரு விடயம் சொல்வாரு, இதெல்லாம் கண் கட்டி வித்தேன்னு பிஆர் வேலையத்தான் மறைமுகமா சொன்னாரு, சரிங்களா? ஸோ சௌந்தர்யாவோட பிஆர் டீமே காசு கொடுக்குற, ஆனா அவங்களுக்கு வந்து இந்த தமிழ் தெரிஞ்சவங்களை அனுப்புங்கப்பா. ஆ நம்ம த தமிழ் தெரிஞ்சவங்களை அனுப்பி இல்லை தமிழை படிப்பிச்சு திட்டுறதுக்கு கைதட்டக்கூடாது. இன்னொரு அஞ்சு நாள் இருக்குல்ல சாட்டர்டே, அடுத்த வீக்கெண்டாவது கரெக்டாக பண்ணு, சரியா? எப்படி திட்டுறதுக்கு கைதட்டக்கூடாது, பாராட்டு வாங்குனா வாங்குனா கைதட்டணும் அப்படின்னு சொல்லி அனுப்பு. இல்லைன்னா இந்த அம்மா வெளியில கூட்டிட்டு போயிடு, டைட்டில் உன் கணவனையும் கிடைக்காது, ரன்னராகவும் வர்றது முடியாது, சரியா? எப்படி சரியா புரியுதா? ஸோ அதனால மூ கடையை மூடிட்டு ஓடு. போன வாட்டி பிரதீபிட்ட செருப்படி வாங்கினேன், இந்த வாட்டி Muthukumaran செருப்படி கொடுக்குறாரு, அடுத்த வாட்டி யாருப்பா பாக்கியா இருக்காங்க அனுப்புறதுக்கு உன்னோட சைட்ல? ஏண்டா டேய் போயும் போயும் துபாய் மாமாவை நம்புனா பாரு, நான் சொல்லணும்டா. ஆ ஸோ மக்களை நீங்க இதை எப்படி என்ஜாய் பண்ணீங்க அப்படின்றத கமெண்ட்ல சொல்லுங்க. முத்துக்குமரனோட வெற்றி அசைக்க முடியாத ஒண்ணு. அதே நேரத்தில் ரன்னரா தீபக் அவர்களோ மஞ்சரி அவர்களோ தான் வருவார்கள். அதுக்கப்புறம் பவித்ரா ஜனனி இருக்காங்க. She is a very strong contestant, சரிங்களா? எவ்வளோதான் மக்களே. ஸோ நீங்க உங்களோட கருத்துக்களை சொல்லுங்க மக்களே. நன்றி.